இது வரைக்கும் நான் யாருக்கும் நல்லது பண்ணது கிடையாது. சரி, மற்றவங்களுக்காக நல்லது பண்ணல, நமக்கு நம்மளே நல்லது பண்ணிக்கலாமே அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல எனக்கு நானே பண்ணிக்கிட்ட ஒரு நல்ல விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்ல போறேன். இன்னைக்கு காலையில ஆயுத பூஜையா சரஸ்வதி பூஜையா, இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு எனக்கு ஒரு கனவு வந்தது. நல்லா தூங்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு கனவு வந்தது. கனவுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கல்யாணம். எப்போ எவ்வளோ நல்ல கனவுல, நம்ம வாழ்க்கையில முத முத ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அங்கிற கிரேசியோட நான் அந்த கனவை காணிக்கிட்டே இருக்கிறேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கனவுல எல்லாரும் மேடையில மண்டபத்துல எல்லாரும் கரெக்டா இருக்காங்க, கல்யாணத்துக்கு ரெடி ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சமயத்துல கல்யாணம் வேண்டாம் அப்படின்ட்டு நானே சொல்லிடுறேன். இது என்னடா மானம் கெட்ட கனவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் கனவு கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்குது. எல்லாரும் கூட்டம் கலைஞ்சு போயிடுச்சு. பொண்ணு வீட்டுக்காரங்களும் சரின்னு சொல்லிட்டு கல்யாணத்தை நிறுத்திட்டு அவங்களும் போயிட்டாங்க. நானும் கண்ணு முழிச்சிட்டேங்க தூக்கத்துல இருந்து. என்னடா இது அவசகுணமா போச்சே, நல்ல நாள் அதுவுமா இப்படி ஒரு கனவா அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு கவலைப்பட்டேன். அடுத்த செகண்டவும் நான் திருப்பியும் கண்ணை மூடி என்னோட தியான நிலைக்கு போய் திருப்பியும் என்னோட ஸ்கிரிப்டை நானே மாத்தி எழுதுறேன். திருப்பியும் நான் அந்த பொண்ணுக்கிட்ட வாட்ஸ்அப்ல சேட் பண்றேன், எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சாரி கேட்டு என்னுடைய விருப்பத்தையும் சொல்றேன். அந்த பொண்ணு ரிப்ளையே பண்ணலை. அதுக்கப்புறம் நான் அவங்க அப்பா அம்மாவை காண்டாக்ட் பண்ணும்போது அவங்க இதுக்கு ஒத்துக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு அதிர்ஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு சந்தோஷம். கல்யாணத்துக்கு திருப்பியும் அதே மேடையில ஆட்கள் கூடுறாங்க. பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் மேடைக்கு வந்துகிட்டு இருக்கிறோம். திரும்பியும் ஸ்கிரிப்ட்ல பார்த்தா அப்பா, தங்கச்சி, ஆஹ் அம்மா, பெரியம்மா, பெரியப்பா, சித்தப்பா, அத்தை, மாமா, நண்பர்கள், ஊருக்காரன், உறவுக்காரன் யாரையுமே காணோம். என்னடா இது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் நான் என்ன பண்றேன், என்னோட ஸ்கிரிப்ட்ல இந்த கேரக்டர்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து ரியலா என்னோட கல்யாணம் எப்படி நடக்குமோ அதே மாதிரி அந்த கனவுலையும் என்னோட கல்யாணத்தை திருப்பியும் நடத்தி முடிச்ச நண்பர்களே, சீரும் சிறப்போடும். இந்த கல்யாணத்துக்கு உங்களை யாரையும் கூப்பிட முடியல, எனக்கும் அது வருத்தமாக தான் இருக்குது. பட் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன், என்னோட சூழ்நிலை அப்படி. அடுத்த வாட்டி நிஜமாவே கல்யாணம் நடக்கும்போது நான் கண்டிப்பா உங்க எல்லாத்துக்கும் அழைப்புதல் கொடுக்கிறேன். எல்லாரும் வந்து என்னை வளமோடு வாழ வாழ்த்திட்டு போங்க. நிறைய மாமாக்கள் மாப்பிள்ளைகள்னு சொல்லிட்டு உறவு முறைகள் பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க, ஐயோ நம்ம மாப்பிள்ளை இப்படி கனவுல கல்யாணம் பண்றாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கவலைப்பட்டு நம்ம மேல இறக்கப்பட்டு நமக்கு நல்லது பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்க கண்ணில் படும்படி நம்ம நண்பர்கள் எல்லாரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.